வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம பேருண்ணா?
அண்ணா குமாருங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த சீட்டு எங்கண்ணா வாங்கியிருந்தீங்க?
அண்ணா மேச்சேரியில் ஜெய் தமிழா வாங்கினேங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எவ்வளோக்குண்ணா வாங்கியிருந்தீங்க இந்த சீட்டு?
அது ஒரு மூணாயிரத்துக்கு வாங்கினேங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது எதுக்காகண்ணா போட்டிருக்கீங்க இந்த செட்டு?
நான் கோழி பண்ணைக்கோசரம் வாங்கினேங்கண்ணா.
கோழி பண்ணை போட்டிருக்கீங்களா? என்னென்ன வளர்த்திட்டு இருக்கீங்க உள்ள?
நான் வந்து சண்டை கோழி வளர்த்திட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஓ, சண்டை கோழி வளர்த்திட்டு இருக்கிறது. உள்ள எவ்வளோ கோழி தான் வளர்த்த முடியும் நம்ம செட்டில்?
ஆனால் இதில் வளர்த்தலாம் ஒரு எழுபது கோழி வளர்த்தலாம். ஆனால் இன்னைக்கு நான் வந்து ஒரு இருபது கோழி தான் வளர்த்தேன்.
இப்போதைக்கு ஒரு இருபது கோழி மட்டும் வளர்த்திருக்கீங்க.
இருபது கோழி மட்டும் வளர்த்தேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. செட்டுக்கு நமக்கு எவ்வளோண்ணா நீள அகலம் நம்மளுக்கு எப்படி செட்டு போடுறதுக்கு எவ்வளோண்ணா செலவாச்சு? உள்ள கோழிக்கு ஹீட்டெல்லாம் எப்படிண்ணா இருக்குது?
ஆனால் பெதினி ஹீட்டெல்லாம் வரலங்கண்ணா.
ஓகே ஓகே, நல்லா ஹீட்லாம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹீட்டெல்லாம் எதுவும் வரல, நல்லா இருக்கு.
ஓகேண்ணா. எல்லாமே நாட்டுக்கோழி ரகமே வேணா இல்லை
இல்லை எல்லாமே நாட்டுக்கோழி ரகம் தான். என்கிட்ட கிராஸே இல்லைண்ணா.
கிராஸே கிடையாது. என்னென்ன ரகம்ண்ணா நம்மகிட்ட இருக்குது அதில்?
நம்மக்கிட்ட கிளிமூக்கு இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா
கிளிமூக்கு கட்டுச்சவல் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது செட்டு போட்டு அடிச்சிருக்கீங்களண்ணா, உள்ள ஏதாவது தண்ணி லீக்கேஜ் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருதாண்ணா? இல்லை நல்லா இருக்குங்களா?
இல்லை எதுவும் வரலங்கண்ணா. நான் வந்து அடித்து பார்த்தேன். நான் வந்து ஒரு மூணு மாதம் ஆச்சு. எந்த மழை கனமழை கூட வந்துச்சு, எதுவும் இப்போ எந்த பிரச்சனையும் வரதில்லை.
காற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரதில்ல. ஓகேண்ணா ஓகேண்ணா. உள்ள கோழி இருக்கிறதுக்கும் அதுக்கும் எந்த பிரச்சனையும் வரதில்ல, உள்ள நல்லா இருக்குது.
எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா. நல்லா இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது எத்தனை நாளாக அந்த கோழி பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இப்போ நம்ம டிரைவராக போயிட்டுருக்குறோம். இது சும்மா சைடு வேலையை பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகேண்ணா. ஏன்னா மற்ற சீட்டு கூட போட்டிருக்கலாம்ல, நம்ம சீட்டு போட்டீங்கல்ல, இது இது எப்படிண்ணா?
ஆனால் இது லைஃப் வரும்னு போட்டிருக்கிறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. தகர சீட்டு போட்டால் நமக்கு எவ்வளோண்ணா செலவாகுதுங்க?
அது ஏகப்பட்ட ரேட் ஆகும்னு தாங்க நான் அதை போடலை.
ஓகேண்ணா. இல்லை கேட்டு பார்த்துருப்பீங்களா ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வருதுங்க?
ஒரு சீட்டு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வருதுங்கிறாங்க.
இதுக்கு டோட்டலாக போட்டால் எவ்வளோ வந்துருங்க?
இது ஒரு எட்டாயிரத்தில் ஒம்பதாயிரத்தில் முடியுங்க,
எட்டாயிரம் ஒன்பதாயிரத்தில் முடிஞ்சிடுதுங்களா?
முடிஞ்சிருங்க.
ஓகேண்ணா. அது நம்ம சீட்டு போடும்போது எவ்வளோண்ணா உங்களுக்கு கம்மியாச்சுங்க?
ஆனால் இது வந்து நான் சீட்டு ஒரு மூணாயிரத்துக்கு எடுத்தேன்.
ஓகேண்ணா.
மேல் செலவு ஒரு எனக்கு இந்த சைடு அடிக்கிறது இல்லாமல் ஒரு ஐயாயிரம் செலவாச்சு.
ஐயாயிரத்துலேயே முடிச்சிட்டீங்க.
ஐயாயிரம்.
அதில் போயிருந்தீங்கன்னா அது லைஃபும் வராது. இதுக்காக நீங்கள் இந்த செட்டே போட்டுக்கிட்டீங்க.
ஆமாம், செட்டை போட்டுக்கிட்டோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. உள்ள கோழி பார்க்கலாம் வாங்கண்ணா.
ஆ பார்க்கலாங்கண்ணா.
எப்படி இருக்குதுன்னு செட்டு உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குதுன்னு அப்படியே காட்டுங்க பார்க்கலாம்.
ஆ ஆ சரிங்க. ஆ வாங்கண்ணா.
அண்ணா இது என்னென்ன கோழி ரகம்னா வளர்த்திட்டு இருக்கிறீங்க நம்மளதுல? அதை அப்படியே காட்டுங்கண்ணா.
அண்ணா
என்னென்ன கோழி ரகம்னு சொன்னீங்களா கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா நம்ம
அண்ணா இது இது கிளிமூக்கு கிராஸுங்கண்ணா. அது கிளிமூக்கு கிராஸு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது பெருஞ்சாதி கோழி. இந்த இந்த பாருங்க, இது பெருஞ்சாதி.
பெருஞ்சாதி கோழி எல்லாமே நாட்டு கோழிங்களே,
ஆமாம், எல்லாம் நாட்டுக்கோழியுமே க சண்டை கோழிங்கண்ணா எல்லாம்.
எல்லாமே சண்டை கோழிங்க.
ஆமாம், முட்டை கண்டிஷன் இருக்கு.
முட்டை கண்டிஷன் இருக்கு.
ம்,
உள்ள இருக்கும்போது அந்த கோழிங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரதில்லைண்ணா.
எதுவும் வரதில்லைங்கண்ணா. ஆனால்
வெயிலோட ஹீட்டோ அந்த மாதிரி எந்த எஃபெக்ட்டுமே உங்களுக்கு வரதில்லை உள்ள.
எதுவும் வரதில்லைங்கண்ணா,
ஓகேண்ணா ஓகேண்ணா. நல்லா வள பிரச்சனை இல்லாமல் இருக்குதுங்க.
இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆனால் இந்த செட்டு என்னண்ணா புதுசாக ஸ்டார்ட் பண்ண போறீங்களாண்ணா? இல்லை
ஆமாங்கண்ணா, இந்த செட்டு மாட்டுக்கோசரம் போடுறேங்கண்ணா.
மாட்டுக்காக
மாட்டுக்காக போடுறேங்கண்ணா. இதில் வந்து இது அதே நீளம் தான் இது போடுறேன். இது கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டு மட்டும் அதிகம் பண்ணி போடுறேன்.
ஹைட்டு மட்டும் கொஞ்சம் அதிகம் பண்ணி போடுறீங்களா?
சரிண்ணா சரிண்ணா. இதுக்கு எத்தனை கிலோ வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க?
இதுக்கு ஒரு இருபது கிலோ வாங்கிட்டு வந்துருக்குறேங்க.
இருபது கிலோ. எவ்வளோ ரேட்டில் வாங்கிட்டு வந்தீங்க இது?
மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துருக்குறேன்.
மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துக்கிறீங்க. சரிண்ணா சரிண்ணா. எங்கே எந்த எந்த கடையில் வாங்கியிருந்தீங்க?
ஜெய் தமிழா மேச்சேரியில் வாங்கிட்டு வந்தேங்க.
ஜெய் தமிழா மேய்ச்சலில் தான் வாங்கியிருந்தீங்க. ஓகேண்ணா. இதுக்கும் அதே மாதிரி தான் கோல் போட்டு வரைய போறீங்களா இல்லை?
இது அதே மாரி தானே கோல் போட்டு வரி போகிறோம்.
இதுக்குள்ளே எத்தனை மாடுண்ணா கட்டுறதுக்கு இது?
ஆனால் இது நாலு மாடு கட்டிக்கலாங்கண்ணா.
ஓ, நாலு மாடு உள்ள கட்டிக்கலாம்.
இது நாலு மாடு கட்டிக்கலாம்.
நாலு மாடு கட்டிட்டு பராமரிக்கிறது, கண்ணு கொட்டி வச்சுக்கிறது எல்லாம் வச்சுக்கலாங்களா?
ஆ எல்லாம் க சரியாக போயிடும்.
ஓகேண்ணா.
இந்தான மாட்டை பிடிச்சி கட்டிக்கலாம், இந்தான கட்டுவட்டி பிடிச்சி கட்டிக்கலாம். அதுக்கோசரம் பிளான் போட்டு கட்டுறேன்.
இந்த கோலையே வச்சு கட்ட போறீங்க.
ஆமாம், இதே கோலை வச்சு தான் நான் இந்த கோலை வச்சு கட்டி வெயிலுக்கு எதுக்கு வெயிட் இல்லைங்கண்ணா, வெயிட் இல்லாதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த கோல்லையே வச்சு உள்ள கட்டிக்கும் போது எதுவும் பண்றதில்ல உங்களுக்கு, வெயிலுக்கோ எதுவுமே பண்றதில்ல, அதனால ஒன்றும் பண்றதில்ல. அது எந்த மாதிரி ஆணி நான் வாங்குனீங்க கடையில?
ஆனால் ஒரு நாலு இன்ச்சு ஆணி வாங்கிட்டேன்.
நாலு இன்ச்சு ஆணி வாங்கிட்டு இந்த மாதிரி கோலுங்களை வச்சு அடிக்கிறது.
ஆமாம், இதுமாரி இதுமாரி கோலுக்கு அவசரம் நாலு இன்ச்சு நான் ஆணி வாங்கிட்டேன்.
அது வாசரும் வாங்குனீங்களாண்ணா இல்லை?
அதுக்கு வாசர் கார வாசர் வாங்கியிருக்கிறேன் பாருங்க, அதுக்கு பாரு தார் வாசர் மாரி வாங்கிட்டேன்.
ஓ, தார் வாசல் மாதிரி.
அது அப்படியே லாக் ஆகி போயிடும்.
ஓ, அப்படியே அடிச்சுட்டு லாக் பண்ணிட்டீங்க.
அது லாக் ஆகி போயிடும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த செட்டு போட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு. அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லிக்கிறீங்க. மற்ற செட்டுக்கு நம்ம கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராக இருந்தாலும் சொல்லுங்க. நம்ம கடையை
ஐயா இது இது வந்து எங்களுக்கு பெனிஃபிட் தான். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் எங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கு.
பெனிஃபிட்டாக தான் இருக்குது. மற்ற செலவு கம்பேர் பண்ணும்பொழுது உங்களுக்கு பத்து வருஷம் வாரண்டியும் நாங்கள் கொடுத்துட்றோம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் எங்களை அணுகலாம். இந்த மாதிரி செட்டு கரெக்டாக போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ஆனால்
நீங்கள் போட்டுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டான ப்ரொசீஜர்.
ஆ அதான் இது இதுக்கு இது கோழிக்காக போட்டேங்க.
அதை கரெக்டாக போட்டுக்கிறீங்க. ம்,
இது மாட்டு கொஞ்சம் உள்ளே போய் வரணுங்கிறப்ப கொஞ்சம் ஹைட் ஏற்றிக்கிட்டேன்.
கொஞ்சம் ஹைட் ஏற்றி போடுறீங்க. சரிங்கண்ணா.
இந்த கோழிக்கு சரியாக போயிருங்க. இது மாட்டுக்குங்கிறதுனால கொஞ்சம் ஹைட்டு வேணுங்கிறவசரம் போட்டிருக்குறாங்க.
சரி, இதுக்கு மாட்டுக்குங்கனாலும் கொஞ்சம் ஹைட் ஏற்றி. சரிங்கண்ணா. வேறு எதுனாலும் சொல்லுங்கள், நம்ம கடையை காண்டாக்ட் பண்ணுங்க.
சரி பஸ், சரி பஸ், வணக்கம்.
சரிங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.